நம்மளுடைய ஆர்யா எப்பவுமே சமூக வலைத்தளத்துல ரொம்ப ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருப்பாருங்க. அது என்னவோ தெரியல, கொஞ்ச நாளா வந்துட்டு அவரை எந்த சினிமா படத்துலையும் பார்க்கவே முடியல. சமீபத்துல தான் வந்துட்டு அவருக்கு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துல கூட அவர் வில்லனா நடிச்சிருக்காராம். அந்த படம் எப்படி இருக்குன்ட்டு திரைக்கு வந்தாதான் தெரியுங்க. நடிகர் ஆர்யா ட்விட்டர் பக்கத்துல ரொம்பவும் வேக வேகமா இருப்பாருங்க. ஆமாங்க, ட்விட்டர்ல ரொம்ப அதிகமா பயன்படுத்தக்கூடியவரும் ஆர்யா அப்படின்னு சொல்லலாம். இவர் சக நடிகர் அனைவரையுமே பாரபட்சம் பார்க்காம ட்விட்டர்லயே கலாய்ச்சிடுவாரு. அது மட்டும் இல்ல, பல பேர்கிட்ட நிறைய கலாய் கூட வாங்கிடுவாரு. இந்த நிலையில சந்தானம் நடித்து வரும் சக்கப்போடு போடு ராஜா படத்துல சிம்பு வந்துட்டு அந்த படத்துக்கு இசையமைப்பாளராக அறிமுகமாகி இருக்காராம். இதை கேள்விப்பட்ட நம்மளுடைய ஆர்யா சும்மா இருப்பாரா? இந்த அறிவிப்பு வெளி வந்த உடனே ஆர்யா அவருடைய லீலை ஆரம்பிச்சுட்டாருங்க. ஆமாங்க, இதை விட மிகப்பெரிய அறிவிப்பு வேற எதுவுமே இருக்க முடியாது. சிம்புவுக்கும் சந்தானத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் சிம்பு தயவு செஞ்சு பி பாடல் மட்டும் வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே செகண்ட்ல சிம்புவை கலாய்ச்சிட்டாராம். இதை யாருமே எதிர்பார்க்கலையாங்க. ஆமாங்க, இப்ப இவர் இந்த படத்துக்கு வாழ்த்து சொன்னாரா, அப்படி இல்லைன்னா சிம்புவை கலாய்க்கிறதுக்காக தான் இந்த ட்விட்டே பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இப்ப குழம்பி வந்துட்டு இருக்காங்க. ஆர்யாவோட இந்த ட்விட் வந்துட்டு சிம்புவுக்கோ இல்ல சந்தானத்துக்கோ ரெண்டு பேர்ல யாருக்கோ ஒருத்தருக்கு செம்ம கடுப்பா இருக்கும் அப்படின்னு மட்டும் நல்லா தெரியுதுங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகேங்க, எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.